Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கார்த்திகை தீபம் தான். ஸோ இப்போ தௌசண்ட் எபிசோட்ஸ் வந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டே டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் மேலே போச்சு. ஸோ ஆர்த்திகா அதுக்கப்புறம் கார்த்திக் ராஜ் ஸோ பேரப் பண்ணியிருப்பாங்க. ஸோ செம்பருத்திக்கு அப்புறமா வந்து ஸோ திரும்பவுமே ஷபானா பேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட கருத்துமே ஃபேன்ஸ் நிறையவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஆர்த்திகா வந்து கொஞ்ச நாள் அக்செப்ட் பண்ணாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஸோ அவங்களோட ஆக்டிங்குமே ரொம்ப சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. கார்த்திக்கும் ஆர்த்திகா அவங்களோட சீன்ஸுமே ரொம்ப சூப்பராகவே இருந்திருக்கும். ஸோ அந்த சீசனை முடிச்சுட்டு தான் இப்போது செகண்ட் சீசன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சீசனை வந்து யாராலையுமே மறக்கவே முடியல. ஸோ டக்குன்னு இப்படி செகண்ட் சீசன் கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ செகண்ட் சீசனுமே நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து கார்த்திக் கார்த்திகா ஸோ அவங்களோட பேரை வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. திரும்ப அவங்களோட காம்போ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னமும் அவங்களோட அன்பை வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேஜை ஃபாலோ பார்த்தேன், கார்த்தியின் தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் பேஜஸ். அவங்க கார்த்திக் தீபாவோட எடிட்ஸ்லாம் நிறையவே எடிட் பண்ணி அவங்களோட அன்பை வந்து இன்னமுமே காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ஏஐ மூலியமாக எடிட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி எடிட் பண்ணி நிறையவே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே அந்த பிக்சர்ஸ்லாம் ஏஐ மூலியமாக எடிட் பார்த்துட்டு இருக்கும் போது ரொம்ப சூப்பராக அவங்களோட தெரியுது. இன்னும் அவங்களால மறக்க முடியல. அவங்களோட அன்பை வந்து கார்த்திக் தீபா அந்த பேருக்கு இன்னுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாகவே ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதை ஷேர் பண்ணணும் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த பேஜஸ் மட்டுமே இல்லை, இன்னும் நிறைய ஃபேன் பேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி தீபா ஸோ அவங்களோட அந்த சீசனில் இருக்க நிறைய ஃபேன் பேஸ் பேஜஸ் பேசஸ் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்குது. நிறைய எடிட்ஸ், ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இன்னுமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்போ இந்த சீசனுமே கொஞ்சம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்யூச்சரில் கார்த்தி அதுக்கப்புறம் ஆர்த்திகா ஸோ திரும்ப சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் இன்னுமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த பேரை பிடிக்குமா? நீங்கள் ஃப்யூச்சரில் இவங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்களா? இந்த பேரை மிஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.